Thaiveedu, June இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருக்குறளை உலகமயமாக்குவதில் லியோ டால்ஸ்டோயின் பங்கு. எழுதியவர் குமார் புனிதவேல். வாசிப்பவர் ஜேமா. லியோ டால்ஸ்டோய் ரஷ்ய நாட்டைச் சேர்ந்த ஒரு சிறந்த எழுத்தாளர், ஒரு சிறந்த தத்துவவாதி. அவர் எழுதிய போரும் அமைதியும் வார் அண்ட் பீஸ் புனைகதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டு ஒரு திரைப்படமாக வெளிவந்தது. கொழும்பில் அமைந்துள்ள லிபர்டி சினிமா திரையரங்கில் அந்த திரைப்படத்தை பார்த்தது இன்றும் நினைவில் உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டாம் ஆண்டில் தென்னாப்பிரிக்காவில் ஃப்ரீ இந்துஸ்தான் என்ற பத்திரிகை இந்திய வம்சாவளியைச் சேர்ந்த தாரக்தாஸ் என்பவரால் நடத்தப்பட்டு வந்தது. அது மகாத்மா காந்தி இளைஞராக தென்னாப்பிரிக்காவில் வழக்கறிஞராக கடமையாற்றிய காலம். அந்த பத்திரிகையில் வெளிவந்த சுதந்திர போராட்டம் பற்றிய கட்டுரைக்கு மறுப்பு தெரிவித்து லியோ டால்ஸ்டோய் தனது தாய்மொழியான ரஷ்ய மொழியில் ஒரு நீண்ட கடிதம் எழுதினார். அக்கடிதத்தில் பல புரட்சிகரமான கருத்துக்களை வெளிப்படுத்தினார் லியோ டால்ஸ்டோய். அதனால் கவரப்பட்ட தாரக்தாஸ் அதை சிறு புத்தகமாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து வெளியிட விரும்பினார். டால்ஸ்டோயின் ரசிகராக காந்தி இருந்தமையால் அந்த புத்தகத்தை சரிபார்த்து முன்னுரை எழுதும் பொறுப்பு அவரிடமே கொடுக்கப்பட்டது. அச்சிறுநூலில் ஆறு அத்தியாயங்கள் இருந்தன. ஒவ்வொன்றின் ஆரம்பத்திலும் கீதையிலிருந்து மேற்கோள்கள் காட்டப்பட்டிருப்பினும் ஐந்தாவது அதிகாரம் இந்து குறள் என்ற தலைப்பில் இருந்ததுடன் அதில் இன்னா செய்யாமை எனும் அதிகாரத்திலிருந்து ஆறு குறட்பாக்கள் மேற்கோள் காட்டப்பட்டிருந்தன. அந்த அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்ட ஒரு விடயத்தை ஆங்கிலத்திலிருந்து தமிழில் மொழிபெயர்த்து இங்கு தருகிறேன். இருநூறு மில்லியன் மக்கள் வசிக்கும் நாட்டை ஒரு வியாபார அமைப்பு அடிமைப்படுத்தியுள்ளது. மூட நம்பிக்கை இல்லாத ஒருவரிடம் இதை சொன்னால் அவர் மேற்கூறியதன் அர்த்தத்தை புரியாமல் தடுமாறுவார். முப்பதினாயிரம் சாதாரண குடிமக்கள், அதுவும் பெரிதும் ஆரோக்கியமும் இல்லாதவர்கள், எப்படி ஆரோக்கியத்துடனும் துடிப்புடனும் சுதந்திரத்திற்கு அவாப்பட்ட இரண்டு மில்லியன் மக்களை அடக்கி வைக்க முடியும்? இதில் காணப்படும் எண்ணிக்கைகள் ஆங்கிலேயர் அடிமைப்படுத்தினார்கள் என்பதை விடவும் இந்தியர்களே சரணடைந்தார்கள் என்று உணர்த்துகிறது. அந்த ரஷ்ய மொழி கடிதத்தை ஆங்கிலத்திற்கு மொழிபெயர்த்த பின் காந்தியிடம் கொடுத்து அதற்கு ஓர் அறிமுகம் எழுதச் சொன்னார் தாரக்தாஸ். அக்கடிதத்தை வாசித்து பிரமித்து போன காந்தியடிகள் அதனை தனது தாய்மொழியான குஜராத்தியிலும் மாற்றி வெளியிடுவதுடன் மற்றைய இந்திய சுதேச மொழிகளிலும் பிரசுரிக்க ஊக்குவிக்கப் போவதாக தெரிவித்தார்.
அப்புத்தகத்திற்கு அறிமுகம் எழுதும் பொறுப்பை ஏற்றுக்கொண்ட காந்தி, அது ஒரு மொழிபெயர்ப்பு என்பதால் அதை புத்தகமாக வெளியிடுவதற்கு அதை எழுதியவரிடமும் அனுமதி பெற வேண்டும் என்பதால் லியோ டால்ஸ்டோய்க்கு கடிதம் எழுதினார். பூரண சம்மதத்தை தெரிவித்தார் லியோ டால்ஸ்டோய். அது மட்டுமல்லாமல் இக்கடிதம் அவர்களை பேனா நண்பர்களாக்கியது. அந்த நட்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தாம் ஆண்டில் லியோ டால்ஸ்டோய் இறக்கும் வரை தொடர்ந்தது. இந்த நட்பின் விளைவாக டால்ஸ்டோயின் மரணத்துக்கு பின் மகாத்மா காந்தி அவரது நண்பன் ஏமன் காலம்பேக் என்பவருடன் இணைந்து தென்னாப்பிரிக்காவில் ஆரம்பித்த சமூக தோட்டத்திற்கு கம்யூனிட்டி ஃபார்ம் டால்ஸ்டாய் தோட்டம், டால்ஸ்டாய் ஃபார்ம் என பெயரிட்டார். இத்தோட்டத்தில் பல மதத்தையும் நிறத்தையும் சார்ந்த பல்லின மக்களும் இணைந்து ஒரு குடும்பமாக வாழ்ந்தார்கள். இச்செயலானது வள்ளுவருடைய தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாவது குறளில் குறிப்பிட்டது போல் அனைவரும் சமம் என்பதை வெளிப்படுத்தியது. பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமை யான். குறள் தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டு. இந்த குறள் என்ற தலைப்பில் குறிப்பிட்டிருந்த விடயங்கள் காந்தியில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இதுவே காந்தி திருக்குறளை அறிந்து கொண்ட தருணமாகும். குறிப்பாக காந்தியை கவர்ந்த குறள் இன்னா செய்தாரை ஒறுத்தல் அவர் நாண நன்னயஞ் செய்துவிடல், குறள் முன்னூற்றி பதினான்கு. இதன் விளைவு இத்துடன் முடியவில்லை. ஏறாத மேட்டிற்கு இரண்டு துலா இட்டு இறைப்பது போல் அந்த உயர்ந்த மாற்றம் தென்னாப்பிரிக்கா முழுமைக்கும் பரவியது. அந்நாட்டின் சுதந்திர போராட்டத் தலைவர் நெல்சன் மண்டேலா தன் நாட்டிலும் அகிம்சை போராட்டத்தை தொடங்கினார். பிரசித்தி பெற்ற டைம் சஞ்சிகைக்கு கொடுத்த பேட்டியில் காந்தியுடைய சுதந்திர போராட்ட முறைகள் ஆப்பிரிக்க கண்டத்திலும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தின. இதன் விளைவாக மக்களிடையே ஒருமைப்பாடு ஏற்பட்டது. தென்னாப்பிரிக்காவில் உள்ள அனைத்து மக்களையும் ஒருமைப்படுத்தி நாட்டின் விடுதலையை சாத்வீக முறையில் ஏஎன்சி வென்றது என்று தெரிவித்தார் மண்டேலா. லியோ டால்ஸ்டோயின் திருக்குறள் வாசிப்பு அவரது எழுத்து வழியாக பரவி உலக அமைதிக்கு துணை செய்துள்ளது என்பது சுட்டிக்காட்டத்தக்கது. நன்றி.